ஓர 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 சுத்துதா சுத்துதா சுத்துதா.
இங்கே முட்டியாலும் அங்கே
ஹாய் மக்களே, இன்றைக்கி நாங்கள் ஒரு ஏரிக்கு மீன் பிடிக்க வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் வியூ. இந்த ஏரியில் நல்லா கட்லா, ரோகு, மிருகால் மீன் எடுக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ தான் வந்து செட்டு அடிக்க போகிறோம். பார்த்துங்க, இந்த ஏரியை நல்லா பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். செட்டு அடிச்சுட்டு மீன் மாட்டுச்சுன்னா காட்டுறேன்.
பால் செட்டு சொல்லிட்டு போகிறேன்.
ஆ சூப்பர். அடி தூரமாடி.
கரையாக இருந்தால் எவ்வளோ லாங் ஒன்றா அடிக்கலாம், தண்ணிக்குள்ள நான் எவ்வளோ எல்லாம் அடிக்கிறது.
ஓர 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 சுத்துதா சுத்துதா சுத்துதா. ஓர ஓர மக்களே பாருங்க. ஐயண்ணா நல்ல சைஸ் நினைக்கிறேன். கரெக்டாக ஏற்ற. ஏய் லைன்லலாம் தொடாதடா. மீன் வருதாடா? அது இதில் மாட்டிக்க போகுது.
புரியல.
மாட்டிக்கிச்சா?
பார்த்து பார்த்து கீழே தங்குசு இருக்கு.
இல்லை இல்லை, நான் அதில் மிதிக்கல, நான் கரெக்டாக தான் போயின்னுக்கிறேன். வருதாடா? சைஸா?
சைஸா என்ன ஓட்டம் ஓடுது?
லைன் ஓடுது.
ரோகுதான்
ரோகா கட்லாவா?
இல்லையா? அவ்வளோ ஐடியா எகிரி மீன் எகிரினால தான் நானே பார்த்து தான் மீன் எகிறதுனால தான் நான் மீன் ஆச்சுன்னு சொன்னேன்.
மீன் எகிர்ச்சா? ஆ ஆ
மீன் அந்த இடத்துல பழுக்குன்னு எகிரிச்சு, அப்போ தான் பார்த்து சொன்னேன் நான்.
லைன் அப்போ ஓட்டுக்குது அவ்வளோ தூரம்.
ஃபஸ்ட்டே ஓடிச்சு, உங்களை கூப்பிட்ற கூப்பிட்றதுக்கு முன்னாடி ஓடிச்சு.
ஆ ஆ
அப்புறம் இங்கே வரும்போது அவர் அப்படி ஓடுது மீன்.
ஏய் அங்கே இருக்காடா அவ்வளோ லைனாடா ஓடிச்சு. ஏய் இங்கே லைன்லாம் சிக்க மாட்டிக்க போகுதுடா. அடப்பாவி, கட்லா தான். அது ஒரு மீன் போரு அங்கே அடிக்குது. அப்படியே மேலே எடுத்துட்டு வா மீனை, அடியில் விடாத. அடியில் விட்டாத.
செடி செடி
ஏ
இரு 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 மேலே
வா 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 வா. ஆஹா, ரோகு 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 டபுளுக்கா? அப்படியே லாஸ்ட் வரைக்கும் எடுத்துட்டு வா, மீன் மாட்டிக்க போகுது.
செடி இது
ஏய் பார்த்து பார்த்து, பெரிய மீன் பெரிய மீன் பார்த்துடா பார்த்து.
ஒரே முள் தான் லாக், ஒரே முள் தான் லாக், ஒரே முள் தான் லாக்.
ஒரு முள்ளு தான், அப்படி பிடிக்காதடா. சைஸ் தான், நல்ல சைஸ்.
சரியா லாக் ஆகல. எல்லாமே தங்கு சூழ்லாம் கையை விட்டுனுக்குறேன்.
ஒரு முள் வேணால் ஊக் பண்ணிக்கிடா. கீழே செடி மாதிரி துணி மாட்டிக்கிச்சு பாரு. ஒரு முள் எடுத்து சொரு வாயில.
ஃபுல்லாக லாக் பண்ணிக்கோ.
ஆ அப்படி சொருவு.
கையில் கீழே ஏறி கை
வயிற்று
ஆ எடுத்து சொருவு, அதில் சொருவு, அவ்வளோதான்.
சரியா லாக் ஆகல.
இப்போ சிக்க எடுங்க அங்கேருந்தே பார்த்து. நாலு கிலோ வருமா? வரும் வரும். எவ்வளோ வரும் வெயிட்டு?
வரும் ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ கிலோ
பா
ஃபஸ்ட்டு தூக்கி தூக்கி வெளியே போ ஃபஸ்ட்டு.
சரியான சைஸ்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை கீழே உள்ளது. சூப்பர். வா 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 மக்களே பாருங்கள், ஃபஸ்ட்டு மீன் சரியான சைஸ், நாலு அஞ்சு கிலோ இருக்கும்.
ஏன்டா ஃபஸ்ட்டு டைம் ஒருத்தன் பாட்டில் ஓடி வீடியோ
அப்படியா?
மீன் ஏற்றதெல்லாம் வீடியோ எடுத்தோம். பாட்டில் சரியான ஓட்டம் ஓடிச்சு.
ஆ
மூணு கிலோ
ஆ மூணு கிலோவுக்கு மேலே இருக்கும்.
மூணு நாலு கிலோ இருக்கும்.
பார்த்து.
மீன் ஏகிறது ரெண்டு பேரும் பார்க்கலையே நீங்கள்.
இல்லையே,
நான் கேன் மட்டும்.
பாட்டில் ஓடினது மட்டும் தான் இவங்க பார்த்தாங்க.
ரோகு எகிர்ற மேலே
மீன் அந்த கட்டைக்கு நேராகவே எகிரிச்சு மீன்.
தூக்கி போடுறா மீன் அடியில் வயிற்றுல பிடி. ஆ பா
தான் இந்த பாட்டில் செட்டு மொத்தம் ஏக்கம் இந்த இடத்துல புட்டால ஆக்கிட்டுப்பா.
அதான் நல்ல சைஸு, சூப்பரா.